ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கிறீங்களோ?
நலமாக உள்ளோம்.
சரி, இன்றைக்கு என்ன கோப்பியா டீயா ஐஸ்கிரீம் கடையா என்ன கோப்பியா?
நெடுக கோப்பி இதோட வேற ஏதாவது பாட்டு கேளுங்க.
சரி, இன்றைக்கு கோப்பியை குடிச்சுன்னு பேருந்து யோசிப்போம். உங்களுக்கு என்ன டீ தானே எல்லாருக்கும்?
Steep tea.
Okay, இந்தாங்கோ எல்லாரும் டீயை குடிங்கோ ஆறுதலாய்.
நன்றி நன்றி.
சரி, ஓகே, டீ குடிச்சீங்களோ? நீங்களும் நாங்களும் எமது தாய் திருநாட்டில் ஏற்பட்ட இனக்கலவரத்தினாலும் அரசியல் சூழ்நிலையினாலும் இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து உலகமெங்கும் வலிகளுடனும் வேதனையுடனும் வேறு வழியின்றி உயிரை மட்டும் கையில் பிடித்து கொண்டு நாங்கள் எல்லோரும் ஓடி வந்த போது எங்களை அடித்து விரட்டாது, கருப்பு புறவன் வெள்ளை இனப்பேதம் பார்க்காது அன்பாக அரவணைத்த இந்த நாடுகளுக்கு நாங்கள் சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி எங்கள் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம்.
ஆமாம், நிச்சயமாக நன்றியுடையவர்களாக இந்த நாட்டில் இருக்க வேண்டும். என்னை பொறுத்த மட்டில் இந்த நாட்டுக்கு, அதாவது இந்த கனடாவுக்கு வரும்போது என்னை ஏர்போர்ட்டில் welcome to Canada என்று இமிகிரேஷன் ஆஃபீஸர் கூப்பிட்டவர். அதை நாங்கள் என்றும் மறக்க மாட்டோம், மறக்கவும் கூடாது.
ஆமாம் ஆமாம், இந்த நாட்டுக்கு எங்களால் எந்தவித த இடையூறும் இல்லாமல் சட்டத்தையும் ஒழுங்கையும் நாங்கள் பேணி பாதுகாக்க வேண்டும். அது எங்களது கடமையாகும்.
நிச்சயமாக சொந்த நாட்டில் இல்லாத மனித சுதந்திரம் நிறைந்த இந்த நாடுகளில் வாழ வாய்ப்பு கிடைத்தமைக்காக நாம் எல்லோரும் ஆண்டவனுக்கும் நாங்கள் தங்கியிருக்கும் நாடுகளுக்கும் மிகவும் நன்றி உடையவர்களாக இருக்க வேண்டும்.
இலங்கையில் நாங்கள் இருந்திருந்தால் இப்படி காடு, வீடு, வாசல், லட்சுமி லட்சரி வாழ்க்கை வாழ்ந்திருக்க முடியாது. ஏதோ இங்கே வந்தபடியாத்தான் நாங்கள் எங்களது கடின உழைப்பால ஒரு நல்ல நிலைக்கு வந்திருக்கிறோம்.
ஆமாம், உண்மைதான். நாங்கள் இங்கே ஆரம்பத்தில் வந்தபோது மொழி பிரச்சனை, தொழில் பிரச்சனை, அதைவிட இடப்பிரச்சனை, குளிர் பிரச்சனை என்று ஏகப்பட்ட நடைமுறை பிரச்சனைகளை சந்தித்து குளிர் வெயில் மழை பார்க்காது ஓடி ஓடி உழைத்தபடியால் தான் நாங்கள் இன்று எல்லோரும் ஓரளவுக்கு வெல் செட்டிலாக இருக்கிறோம். அதை நினைத்து நாங்கள் பெருமைப்பட வேண்டும்.
இன்று எமது பிள்ளைகள் படித்து பல லட்சங்களை சம்பளமாக எடுக்கிறார்கள் என்றால் நாங்கள் இதை எதிர்பார்க்காதபடியா. இதற்கு காரணம் எமது அன்பான வழிகாட்டல். உண்மையாக இந்த நாட்டில் பிறந்த சிலர் ரோட்டில் நிற்கிறார்கள். ஆகவே இது எங்களது பெற்றோர் நாங்கள் கொடுத்த அவர்களுக்கு கொடுத்த வரம்.
நாங்கள் இங்கே வந்தபோது எங்களுக்கு அடிப்படை சம்பளம் தான் முதல் கொடுக்கப்பட்டது.
நிச்சயமாக
ஆனால் நாங்கள் எவ்வளவு எங்களோட முன்னேற்றத்தால முயற்சியால இந்த நிலைக்கு வந்தது காரணம் எங்களோட கடின உழைப்பு.
எக்ஸாக்ட், கடின உழைப்பு உண்மை.
கடின உழைப்பும் கஷ்டப்பட்டு நாங்கள் காசை சேர்த்து வைத்த விதமும் ஒரு முக்கிய காரணம். என்ன காசை சேர்க்கையில் என்றால் வாழ்க்கையில் நாங்கள் ஒன்றுமே இதுவரை செய்திருக்க முடியாது.
இந்த ஆண்டிற்கு ஒரு முறை ஆடம் ஒரு முறை விடுமுறை, ஆடம்பர வாழ்க்கை, உலகின் எந்த நாட்டிற்கும் போய் வரக்கூடிய தைரியம் என்பது இந்த நாட்டில் எங்களுக்கு கொடுத்த வசதிகள்.
ஓமம், சரியா சொன்னீர். இந்த வெக்கேஷன் விடுமுறை எல்லாம் வெளிநாடுகளுக்கு போய் வரக்கூடிய தைரியம் எல்லாத்தையும் இந்த நாடு தான் எங்கள் எல்லாருக்கும் தந்தது. புலம்பெயர் தேசத்தில வித்தியாசமான வாழ்க்கை முறை, கதவை திறந்தால் குளிர் வேற கொல்லும். இந்த குளிர்காலத்திலும் கூடத்தான் தன் குடும்ப சூழ்நிலையை கருத்தில் கொண்டு வீடுகளில் போர்த்து கொண்டு முடங்கிக் கொண்டு படுத்து டிவியை பார்க்காமல் சுறுசுறுப்பாக எங்களுக்கு ஈடாக விடிந்ததும் ஹேண்ட்பேக்கை தூக்கி கொண்டு ஓடிய எங்கள் சிங்க பெண்களுக்கும் இந்த இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி உடையவர்களாகவும் அவர்கள் எங்களுக்கு ஒத்துழைத்ததற்காக அவர்களுக்கு நன்றி சொல்ல நாம் கடமைப்பட்டுள்ளோம்.
அது மட்டுமா, அவர்கள் அரசியலில் கால் பதித்துள்ளார்கள். அவர்கள் சிறுக கட்டி பெருக வாழ்வது போல சின்ன சிறு ஸ்டெப் பை ஸ்டெப் படிப்படியாக பல கட்சிகள் இணைந்து இன்றைக்கு எங்கள் சமூகத்துக்கும் இந்த நாட்டிற்கும் பல தேவைகளை செய்யக்கூடிய வகையில் அரசியலில் எம்மவர்கள் உள்புகுந்துள்ளார்கள்.
எங்களுக்கு நிகராக எங்களுடன் சேர்ந்து எங்கள் மனைவிமாரும் விடிய காலை துவங்கி ஓடி ஓடி உழைத்தபடியினால் தான் இந்த குடும்பம் இந்த நிலையை இவ்வளவு சீக்கிரத்தில் அடைந்திருக்கிறது என்றால் இது அவர்கள் மனைவிமார்களுக்கு நாங்கள் முதலில் அவர்களுடைய அனுசரணைக்கு நன்றி உடையவர்களாகவும் அன்பு உடையவர்களாகவும் கடமைப்பட்டிருக்கிறோம். இன்று நமது மக்கள் சகல துறைகளிலும் சகல வியாபாரங்களிலும் முன்னேற்றம் கொண்டு வளர்ந்திருக்கிறார்கள். எங்க போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு தமிழன் அங்கு வேலை செய்யும் ஆரோக்கியமான சூழ்நிலை உருவாகியுள்ளது. இது ஒரு நல்ல ஆரோக்கியமான வளர்ச்சி, நாம் எல்லோரும் பெருமைப்படக்கூடிய விடயமும் கூட. அது மட்டுமா, அரசியலில் நம்மவர்கள் படிப்படியாக முன்னேறுகிறார்கள். பொருளாதாரம், வியாபாரம் என்று மக்கள் பங்களிப்பு பாரிய வளர்ச்சியை படிப்படியாக அடைந்திருக்கிறது. அதன் எதிரொலி நமது தாய் திரு நாட்டிலும் உணரக்கூடியதாக இருக்கிறது. அதன் பொருளாதாரத்தை நிர்ணயிக்கும் ஒரு சக்தியாக இன்று புலம்பெயர் மக்கள் இருப்பது மிகவும் சந்தோஷமான ஒரு விடயம், முக்கிய பங்காகவும் இருக்கின்றது. காரணம்,
நிச்சயமே
இங்கு வியாபாரம் செய்வர்கள் எல்லோரும் தமது பொருட்களை அதன் மூல உற்பத்தியை இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்வதன் மூலம் இலங்கையின் பொருளாதாரம் உற்பத்தி பெறுகிறது. அதன் மூலம் அங்கு உள்ள குடும்பங்கள் வாழ்கிறது, வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. அதனால் மக்களின் வாழ்வாதாரம் உயர்ந்து கொண்டு செல்கிறது.
திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்ற அற்புதமான வார்த்தைக்கு இப்ப இங்கதான் எங்களுக்கு அர்த்தம் புரிகிறது. நாம் எங்கு சென்றாலும், எந்த நாட்டிற்கு சென்றாலும் எங்கள் வேர் இலங்கையில் தான் இருக்க வேண்டும். எங்கள் கொடியினுடைய படர்வு தான் வெளிநாடுகளில் இருக்க வேண்டுமே தவிர நாங்கள் மாறாக விடுமுறைக்கு போய் வரும் ஒரு நாடாக இலங்கை இருக்கக்கூடாது என்பதை நான் ஆணித்தரமாக இங்கு சொல்லவிருக்கிறேன். அடிக்கடி ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு விடயமும் கூட.
உண்மை
உலகெங்கும் தமிழர்கள் வாழ்கிறார்கள், ஆனால் அவர்களுக்கு என்று ஒரு சொந்த நாடு இல்லை என்பது ஒரு கவலைக்குரிய ஒரு விடயம். அதையும் நோக்கி நான் பயணப்பட வேண்டும், அதுக்குரிய வழிவகைகளை நாம் செய்ய வேண்டும் என்றும் நாங்கள் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். இனமென்ற ரீதியில் நான் ஒற்றுமையாகவும் விட்டு கொடுத்தும் எமது இனத்தை முன்னிறுத்தி அதற்கான அனுசரணையுடன் செயல்பட்டால் எமது நாடும் இஸ்ரேல் போன்று வளரும். அதற்கு நாம் எல்லோரும் ஒற்றுமையுடனும் செயல்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு.
உண்டு வாழ்வு.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
எத்தனை நிமிஷம்?